சென்னையில ஒரு விநாயகர் பத்து அடிக்கு மேல ஒரு அடி இருந்துச்சாம், பதினோரு அடி ஆயிடுச்சு அந்த விநாயகர். அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் ஏற்கனவே மரக்கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பார் போல தெரியுது. ரொம்ப தடுத்துட்டு போய் சரக்கு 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 சரக்குன்னு அந்த ஒரு அடி அறுத்துறாரு. அவர் ரிட்டையர் ஆனது மரக்கடைக்கு தான் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன். இன்னொரு விநாயகர் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வீட்டுல விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கொண்டாடணும் ஐயா, நீ விநாயகர் வழிபடுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க போல தெரியுது. அந்த இன்ஸ்பெக்டர் நைட்டோ நைட்டோ விநாயகர் தூக்கிட்டு போய் கரைச்சு போட்டார். அவர் ஏதோ வீட்டில் அந்த அம்மா சொல்லியிருக்கு, உனக்கெல்லாம் நீ பாவம் செஞ்சுட்டு இருக்க, நிறைய பேருக்கு லஞ்சம் வாங்குற, இந்த பாவமெல்லாம் குறையணும், அதனால விநாயகர் சதுர்த்தி எப்படியாவது கும்பிடியா அப்படின்னா எப்படி கும்பிட முடியும்? இந்த அரசாங்கம் வந்து அனுமதிக்காத, அதனால அதனால திருடிட்டு போய் கரைச்சிருக்காரு. இந்த அரசாங்கம் என்ன என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஓப்பன் மைக்ல எங்கேயாவது ஒரு விநாயகரை ஒரு ஊர்ல குறைச்சிட்டா உனக்கு உடனே ப்ரொமோஷன். எங்கேயாவது ஒரு விநாயகரை அதிகமா வச்சுட்டாங்க அப்படின்னா உனக்கு பனிஷ்மெண்ட் அப்படி ஓப்பன் மைக்ல சொல்றாங்க. அப்படி நம்முடைய அரசாங்கமானது இன்னைக்கு இருக்குது.